ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் F M C G Expo and Food Bazaar two thousand twenty five. நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. ஊதிய முரண்பாடுகளை களையக்கோரி சென்னையில் போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் அரசு தரப்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததைத் தொடர்ந்து போராட்டம் தொடரும் என அறிவித்துள்ளனர். அரசு தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாட்டை களையக்கோரி சென்னையில் இன்று கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் ராபர்ட், வேல்முருகன் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் சங்க நிர்வாகிகள் ராபர்ட் உள்ளிட்டோருடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இரண்டு மணி நேரம் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் போராட்டம் தொடரும் என சங்கத்தினர் பொதுச் செயலாளர் ராபர்ட் அறிவித்துள்ளார். சென்னையில் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு நாளையும் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஊதிய முரண்பாடுகளை களையக்கோரி சென்னையில் போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் அரசு தரப்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை தொடர்ந்து போராட்டம் தொடரும் என அறிவித்துள்ளனர். அரசு தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாட்டை களையக்கோரி சென்னையில் இன்று கல்வித்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் ராபர்ட், வேல்முருகன் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் சங்க நிர்வாகிகள் ராபர்ட் உள்ளிட்டோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இரண்டு மணி நேரம் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததால் போராட்டம் தொடரும் என சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராபர்ட் அறிவித்துள்ளார். சென்னையில் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு நாளையும் இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.